வணக்கம், கோயம்புத்தூர் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லேட்டெக்ஸுங்க. இது வந்துட்டு மேட் இன் தாய்லாண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சீலோடவே நம்ம கொடுத்துருவோங்க. இதில் நமக்கு டென் இன்ச்சும் வரும், எயிட் இன்ச்சும் வரும், சிக்ஸ் இன்ச்சும் வரும், ஃபோர் இன்ச்சும் வரும், டூ இன்ச் டாப்பர் கூட வருதுங்க. நம்ம இதில் வந்துட்டு செவன் ஜோன் நம்ம டைப் பண்ணியிருக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபுல்லி லேட்டெக்ஸில் உங்களுக்கு குஷனிங் நல்லா இருக்கும், உங்களுக்கு ஹீட் வராது, பாடி பெயின் வராது, உங்களுக்கு குழியும் விழுகாது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ ஒரு லேட்டெக்ஸ் பெட் பார்த்தீங்களா? அதோட ஃபினிஷிங் பார்க்குறீங்களா? இங்க பாருங்க, ஒயிட் கலர் ஃபேப்ரிக்ல நல்லா பார்க்கறக்கே ரிச்சா லக்ஸரியா உங்களுக்கு தெரியுங்க. கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோ, இந்த மாதிரி ஒரு வாட்டர் ப்ரொடெக்டரு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிக் பெட் ஸ்ப்ரெட், இதெல்லாம் நம்ம காம்ப்ளிமெண்டரியா கொடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்ல, ஆல் ஓவர் இந்தியாவுக்கு உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கூட இருக்குங்க. நம்ம கிட்ட இவ்ளோ கலர் ஆப்ஷன் கூட இருக்குங்க. நம்ம கிட்ட aloe vera with grey colour, இந்த மாதிரி ash colour, dark blue with flower, white with green bamboo, royal blue. பாக்கறக்கே உங்களோட பெட் நல்லா ராயலா தெரியும். பாத்தீங்கன்னா கிரே வித் ஃப்ளவர் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்திருக்குங்க. Light chocolate colour, white with light green bamboo. இந்த மாதிரி பெட் உங்களுக்கும் வேணுமா? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.